jayalalitha அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது இந்த வேலை பண்ணாங்கல்ல, அவங்க எதிர்கட்சியாக வரும்போது என்ன யோசிச்சாங்க தெரியுமா? நம்ம அவங்க இதை ஒட்டு கேட்டோமே, அப்போ அவங்களும் நம்ம இதை கேட்பாங்களன்ட்டு என்ன பண்ணாங்க, ஏர்டெல்லுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுனாங்க, வார்னிங் லெட்டர். எனக்கு வந்து நான் எக்ஸ்-சிஎம், என்னுடைய ஃபோனை நீங்கள் வந்து உளவுத்துறை கேட்குறாங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே சீரியஸ் ஆக்ஷன் எடுப்பேன்னு லெட்டர் எழுதிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் உளவுத்துறை கேட்கும்போதே அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ராமானுஜம் டிஜிபி தீர்ப்பு வரப்போகுது, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவங்களுக்கு ஃபேவரபுளாக வரப்போதா அகென்ஸ்டாக வரப்போதாங்கிறத அட்வான்ஸாக சொல்லணும். அதானே உளவுத்துறை. ஆனால் நான் சொன்ன ஐஜி அங்கே நேராக போனார். அங்கே போனோன்னே அந்த ஒரு ஐஜி என்ன பண்ணார், ஜெயில் ஐஜிக்கு ஃபோன் பண்ணி, பெங்களூர் ஜெயில் ஐஜிக்கு ஃபோன் பண்ணி ஏதாச்சும் சிம்டம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், சார் குன்ஹா வந்து எங்கிட்ட பேசினார் 2 days before, ஒரு அறை தனியாக ரெடி பண்ண சொன்னார், அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடித்து வைக்க சொன்னாருன்னு சொல்லிட்டாங்க. உளவு பிரிவுனா மிகப்பெரிய சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் தான் டீல் பண்ணி ஒரு ஆட்சியை கவிழ்க்க, ஒரு ஆட்சியை கவிழ்க்க நினைத்தாலும் அவர்களால் முடியும், ஒரு ஆட்சியை காப்பாற்றவும் அவர்களால். என்ன பண்ணுவாங்க, உளவு பிரிவில் பேசிக்கிட்டே யாரையாச்சும் கூப்பிட்டு பேசுவாங்க. பெரிய போராட்டம் நடக்கும். உளவு பிரிவில் அதை கூப்பிட்றதுக்காக கூப்பிட்டு பேசுவாங்க. தலைவர்களை கூப்பிட்டு நீங்கள் பக்கத்து ரூமில் பேசிட்டு வாங்கன்னு. ஆனால் அந்த பக்கத்து ரூமில் டிரான்ஸ்மிட்டர் வச்சுருக்கோம். இங்கிருந்தே கேட்பாங்க அவங்க என்ன பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் பிடிக்கிற எல்லாருமே குற்றவாளிகள்ங்கிற முடிவுக்கு வந்து ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு இவங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க யூடியூப். பிடிபடுபவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் அல்ல. பிடிபடுபவர்கள் எல்லாம் சந்தேகத்தின் வளையத்தில் வருபவர்கள். ஒரு கால் அவனுக்கு போயிருக்கும், உடனே பிடிச்சிருவாங்க. உடனே நீங்கள் வந்தால் குற்றவாளின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அவன் வேறு பிரச்சனையாக கூட பேசிக்கலாம். அவனை கூப்பிட்டு ஏன் பேசுனேன், உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன டீலிங் அப்படின்னு கேட்பாங்க. வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் எலிமினேட் பண்ணிடுவாங்க, அவனை தள்ளிடுவாங்க.
indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalinstitute of Hotel Management.
Annamalai அவர்கள் சொல்றாரு இல்ல, தமிழகத்துல வந்து அரசு என்னுடைய மொபைல் போனையும் என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய நண்பர்கள் மொபைல் போன் எல்லாம் ஒட்டு கேட்கறாங்க உளவுத்துறை மூலமா அப்படின்ட்டு. இன்னமும் அது நடந்துகிட்டு தான் இருக்கா?
இல்லாமா அந்த அந்த ஒட்டு கேட்குறது எப்படி விஷயம்னா, இப்போ நீங்கள் நெட்வொர்க் வச்சு நீங்கள் ஏர்டெல் வச்சுருக்கீங்க, உங்களுடைய நம்பரை என்ன பண்ணுவாங்க, ஏர்டெல் நெட்வொர்க்கு லெட்டர் எழுதுவாங்க உளவு பிரிவு. எனக்கு வந்து அவங்க பேசின கான்வர்சேஷன் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் என்னென்ன பேசுனீங்களோ என்னென்ன இது பண்ணுறீங்க எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதுதான் ஒட்டு கேட்குறது, ரைட்டா? இதுதான் ஒட்டு கேட்குறது. jayalalitha அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது இந்த வேலை பண்ணாங்கல்ல, அவங்க எதிர்கட்சியாக வரும்போது என்ன யோசிச்சாங்க தெரியுமா? நம்ம அவங்க இதை ஒட்டு கேட்டோமே, அப்போ அவங்களும் நம்ம இதை கேட்பாங்களன்ட்டு என்ன பண்ணாங்க, ஏர்டெல்லுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுனாங்க, வார்னிங் லெட்டர். எனக்கு வந்து நான் எக்ஸ்-சிஎம், என்னுடைய ஃபோனை நீங்கள் வந்து உளவுத்துறை கேட்குறாங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே சீரியஸ் ஆக்ஷன் எடுப்பேன்னு லெட்டர் எழுதிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் உளவுத்துறை கேட்கும்போதே அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஏர்டெல் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரைவேட் கம்பெனியை வச்சு இவங்களே வந்து அந்த இதெல்லாம் ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு இது பண்ணாங்க. அப்படி வந்த இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி தான் பெகாசஸ் சாஃப்ட்வேர், இஸ்ரேல் சாஃப்ட்வேர். அது கோடிக்கணக்கான ரூபாய். ஐபிட்ட இருக்குது, ராட்ட இருக்குது, மத்திய அரசாங்கத்துல எல்லாம் இருக்குது. மாநில அரசாங்கத்தில் வாங்கணும்னு இருந்தாங்க, இன்னும் வாங்கலைன்னு நினைக்கிறேன். இந்த பெகாசஸ் எல்லாம் வச்சுட்டாங்கன்னா யார் ஃபோனை வேணாலும் டேப் பண்ணலாம். அப்போ ஒரு உளவுத்துறையோட இது வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் அவங்க கையில் வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு இன்னும் ஆட்களை வச்சு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சுருக்கணும், இன்ஃபார்மர்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும். பாலிட்டிக்ஸில் இன்ஃபார்மர் ரொம்ப முக்கியம். எதிர்கட்சி இதில் வந்து நீங்கள் இது பண்ணணும். நீங்கள் வந்து இவங்க இந்த இங்கேருந்து ஆட்களை வந்து எதிர்கட்சிக்கு அனுப்பி நீ அங்கேயே போய் சேர்ந்து சில விஷயங்களை எங்களுக்கு ரகசியமாக கொடு அப்படின்னெல்லாம் வந்து பண்ணாங்க ஆரம்பத்திலேயே. அதனால் உளவுத்துறைனா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுல டேப் பண்ணுறதுல இந்த மாதிரி விஷயங்கள். எதிர்கட்சி கோட்டையை உடைக்கணும், ஒரு கட்சியை ரெண்டாக உடைக்கணும்னா உளவு பிரிவு செய்வோம்.
இந்த மாதிரியான அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் உளவுத்துறை வந்து வேலை செய்வாங்களா? இல்ல தீவிரவாத செயல்கள் எங்கேயாவது நடக்குது அப்படின்னா எல்லா விஷயங்களுக்கும்?
இல்லை இல்லை, அதோட நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் இல்லை, மாநிலத்தின் பாதுகாப்பையும் அதுக்கு தனி விங்கும் போட்டிருப்பாங்க.
ம். ஓகே. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டா இருப்பாங்க.
பாலிட்டிக்ஸுக்கு தனி இது போட்டிருப்பாங்க.
ம்.
எல்லா இதுவுமே உங்களுக்கு நேரடியாக. இப்போ jayalalitha அவர்களுக்கு சிறை தண்டனை, ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ்டுன்னு போட்டாங்க, தீர்ப்பு இத்தனாம் தேதி கொடுக்கப்படும்னு போட்டாங்க. உடனே இவர் இருந்தார் ராமானுஜம், அவர் ஐஜியை கூப்பிட்டாரு. ராமானுஜம் டிஜிபி, தீர்ப்பு வரப்போகுது, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவங்களுக்கு ஃபேவரபுளாக வரப்போதா அகென்ஸ்டாக வரப்போதாங்கிறத அட்வான்ஸாக சொல்லணும். அதானே உளவுத்துறை. எப்படியாச்சும் நியூஸ் எடுங்க, எவ்வளோ பெரிய கஷ்டமானது, எப்படியாச்சும் நியூஸ் எடுங்க. உடனே அந்த ஐஜி இங்கேருந்து போனார் பெங்களூர். இன்ஃபார்மர் பிடிக்கணுமே, இவருடைய பேட்ச் மட்டும் எங்கே இருக்காங்கன்னு தேடினார். அந்த ஐஜியோட பேட்ச் மட்டும் ஒருத்தர் அங்கே ஆஃபீஸர் முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவர்கிட்ட போய், அப்பா நான் ஐஜி இன்டெலிஜென்ஸாக இருக்கேன் தமிழ்நாட்டில், எனக்கு இந்த நியூஸ் வேணும், jayalalithaa வுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்களா ரிலீஸா? jayalalitha அவர்கள் அவங்க எடுத்த நியூஸ் படி ரிலீஸ் அப்படின்னு அவங்க எடுத்துட்டாங்க. அதை 100% நம்புகிறாங்க jayalalitha. உளவுத்துறையிட்ட இருந்து அவங்களுக்கு வரல ரிப்போர்ட். ஆனால் நான் சொன்ன ஐஜி அங்கே நேராக போனார். அங்கே போனோன்னா அந்த ஒரு ஐஜி என்ன பண்ணார், ஜெயில் ஐஜிக்கு ஃபோன் பண்ணி, பெங்களூர் ஜெயில் ஐஜிக்கு ஃபோன் பண்ணி ஏதாச்சும் சிம்டம் தெரியுதா அப்படிங்கும்போது அப்போ அவர் சொன்னார், சார் குன்ஹா வந்து எங்கிட்ட பேசினார் 2 days before, ஒரு அறை தனியாக ரெடி பண்ண சொன்னார், அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வைக்க சொன்னாருன்னு சொல்லிட்டாங்க. It seems that she is going to be convicted அப்படின்னு அந்த ஜெயிலில் இருக்கிற ஐஜி வந்து பெங்களூரில் இருக்கிற ஐஜிகிட்ட சொல்லிட்டார். நம்ம உளவு பிரிவு ஐஜியாக இருக்கிறவருடைய பேட்ச் எப்படி நியூஸ் எடுக்கிறாங்க. உடனே அங்கேருந்து வந்தார். உடனே அங்கேருந்து வந்தோடனே டிஜிபிட்ட சொன்னார், sir, it seems that she is going to be convicted. அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறது உறுதியாயிடுச்சு. How we are going to convey to the chief minister? Chief minister எப்படி சொல்கிறது சார் அப்படின்னு. No, no, just you put a note அப்படின்னு ஒன்று போட்டாங்க. It seems that chief minister is going to be convicted in the case. உங்களை தண்டிப்பதற்கான வாய்ப்பு இது முடிவு தான் எடுக்க போகிறாங்க. நோட் போயிடுச்சு. சிஎம் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அந்த ஐஜியை கூப்பிட்றாங்க. How you got the information? It is from my reliable sources. அதெல்லாம் எனக்கு தெரியாது. You have got a false information கத்துறாங்க. அவர் ஒன்றும் சொல்லல. அவர் வந்து உடனே டிஜிபி சொல்கிறார், நம்ம டியூட்டி சொல்லிட்டோம், அவங்க நம்புகிறாங்க, நம்மள போங்க. கடைசி கன்விக்ஷன் ஆச்சு. அதான் அது மட்டும் இல்லை, அந்த ஐஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அடுத்த நாள், for having given me false information, intelligence information அப்படின்னு மாற்றினாங்க. ஆனால் கடைசி என்னாச்சு? கன்விக்ஷன் ஆச்சு. இதுதான் வந்து உளவு பிரிவுனா சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க, இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உளவு பிரிவுனா மிகப்பெரிய சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் தான் டீல் பண்ணி ஒரு ஆட்சியை கவிழ்க்க நினைத்தாலும் அவர்களால் முடியும், ஒரு ஆட்சியை காப்பாற்றவும் அவர்களால் முடியும்.
இந்த உளவுத்துறை அதிகாரிகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க?
இல்லை, நான் ஆர்டினரி போலீஸ் பர்சன் தான். சப் இன்ஸ்பெக்டராக எடுக்கிறவங்க, கான்ஸ்டபிளாக எடுக்கிறவங்க இவங்க இருக்காங்கல்ல, இவங்க வந்து லா அண்ட் ஆர்டரில் இருப்பாங்க. சில பேர் கிரைமுக்கு போவாங்க. சில பேர் போலீஸ் யூனிஃபார்மையும் விரும்ப மாட்டாங்க. உளவு பிரிவில் போலீஸ் யூனிஃபார்மே கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு எனக்கு இந்த லா அண்ட் ஆர்டர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு போய் பந்தோபஸ்துக்கு நிற்கிறது, லத்தியில் அடிக்கிறது, சுடுறது எல்லாம் எனக்கு பிடிக்கல சார்மா. சரி, நான் அவனை தூக்கி இன்டெலிஜென்ஸில் போட்டு அவனுக்கு அங்கே கோச்சிங் கொடுப்பாங்க. எப்படி பண்ணணும் என்ன ஏதுங்கிறத பேசிக் கோச்சிங் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவன் டெவலப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டாங்கன்னா அவனை அதுக்கப்புறம் விடவே மாட்டாங்க. எப்போவுமே உளவு பிரிவு தான், அது மாதிரியே வச்சுருவாங்க. ஸோ எல்லாராலையும் உளவு பிரிவு வேலை பார்க்க முடியாது, எல்லாராலையும் லா அண்ட் ஆர்டர் வேலை பார்க்க. அதுக்குன்னு சில பேருக்கு டேஸ்ட் இருக்கும், அது இருக்கும். லா அண்ட் ஆர்டரில் பெரிய ஆஃபீஸராக இருக்கிறவங்க உளவு பிரிவில் ஜீரோ ஆயிடுவாங்க. உளவு பிரிவில் ஜீரோ ஆயிடுவாங்க. லா அண்ட் ஆர்டரில் பெரிய ஆளாக இருப்பாங்க, ஷூட் பண்ணுவாங்க, என்கவுண்டர் பண்ணுறாங்கல்ல, இந்த என்கவுண்டர் பண்ணுறவங்களெல்லாம் போய் இன்டெலிஜென்ஸில் போட்டு வேலை செய்ய சொல்லுங்கள், ஜீரோ ஆயிடுவாங்க. அதுக்கு வேலை டாக்டிக்கல் பிரெயின் வேணும். ஸோ கிரைம் பிரான்ச் சிஐடின்னு இருக்குது, அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பிரெயின் வேணும். இவங்களுக்கு லா அண்ட் ஆர்டராக இருந்தால் கிரைசிஸு இது இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதை அடக்கக்கூடிய திறமை உள்ளவங்களாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆஃபீஸரும் இதில் ட்ரெயின் ஆவாங்க. அவங்களுக்குன்னு ஸ்பெஷலைஸ் ஆனோன்னா அங்கேருந்து போக மாட்டாங்க. ஆஃபீஸருங்களும் விட மாட்டாங்க, இவர் நல்ல இன்ஃபர்மேஷன் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ மாறு வேடங்களில் போவாங்க நிறைய விதங்களில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு பண்ணுறது தான் உளவுத்துறை. உளவுத்துறை ஒரு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் வந்து பார்த்ததில்ல, அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் பார்த்துட்டேன். உளவுத்துறையில் சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் போடுறாங்க.
ஒருத்தர் உளவுத்துறை ஐஜியாக போட்டாங்க. நான் அவரை பார்க்க போனேன். அப்போ நான் வெளியில் டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில் வந்து டிடெக்டிவ் இதெல்லாம் நான் பண்ணி, நாங்கள் ஸ்பை கேமரா இதெல்லாம் நான் ஸ்பெஷலாக நிறைய ஹேண்டில் பண்ணிட்டேன். நான் உளவுத்துறை ஐஜியை வந்து நான் வெளியில் வந்து டிடெக்டிவ் ஆரம்பித்தோன்னே அவரை போய் பார்க்க போனேன். போய் உக்காந்துருக்கேன். ஒரு கேமரா வச்சுருக்காங்க, இப்படி நீட்டிக்கிட்டு நிற்கிது மைக்கு மாதிரி. பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரியும். அப்போ நான் உள்ளே போய் சொன்னேன், என்ன சார் உங்களுக்கு யார் யார் விசிட்டர் வந்திருக்காங்கன்னு நீங்கள் உள்ளே பார்க்கணுன்னு தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க. மோகன்தாஸ் 1907 நான் அவரை பார்த்தது வந்து 2007. 30 வருஷத்துக்கு முன்னாடி மோகன்தாஸ் 1977 இதை வச்சுருந்தார். ஆனால் எங்கே கேமரா இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு ரூமில் டிவியில் பார்த்துக்கிட்டே இருப்பார். கீழே வராண்டா பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் ரூம் இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ வச்சுருந்த 30 வருஷம் ஆச்சு, எவ்வளவு அட்வான்ஸ் கேமராலாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ உளவு அந்த அதிகாரிக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. பயங்கரமாக திறமையான அதிகாரிகள் வந்தாங்கன்னா உங்களை வாட்ச் பண்ணுறோங்கிறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல, அந்த அளவுக்கு திறமையாக இருக்கணும்ல. அதனால் உளவு பிரிவில் இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜிங்கிறதே இல்லை. லேட்டஸ்ட் டெக்னாலஜி ரூம் டிரான்ஸ்மிட்டர்னு நாங்கள் யூஸ் பண்ணோம். ரூம் டிரான்ஸ்மிட்டர் இப்போ இந்த ரூமுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ரூம் டிரான்ஸ்மிட்டரை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் 1000 கிலோமீட்டர்ஸுக்கு அந்த பக்கம் இருந்து கூட இந்த ரூமில் இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத ஆடியோ நீங்கள் கேட்டலாம். நாங்கள் அதெல்லாம் வச்சுருந்தோம். இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக் ரெக்குவயர்மெண்ட் உளவு பிரிவு. என்ன பண்ணுவாங்க, உளவு பிரிவில் பேசிக்கிட்டே யாரையாச்சும் கூப்பிட்டு பேசுவாங்க. பெரிய போராட்டம் நடக்கும். உளவு பிரிவில் அதை கூப்பிட்றதுக்காக கூப்பிட்டு பேசுவாங்க. தலைவர்களை கூப்பிட்டு நீங்கள் பக்கத்து ரூமில் பேசிட்டு வாங்கம்பாங்க. ஆனால் அந்த பக்கத்து ரூமில் டிரான்ஸ்மிட்டர் வச்சுருக்கோம். இங்கிருந்தே கேட்பாங்க அவங்க என்ன பேசுகிறாங்க, அதில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எப்படி வருது, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, இதை வச்சு அவங்கள உடைப்பாங்க. திமுகவை 1993 மதிமுகவை திமுகவை உடைச்சு மதிமுகவை உருவாக்குனதே உளவு பிரிவு தான். jayalalitha இருக்கும்போது தான் dmk உடைச்சாங்க. அதை உளவு பிரிவு தான் பண்ணாங்க. வைகோ வந்து வச்சு பிரிச்சாங்க. இது மாதிரி அரசியல் ரீதியாகவும் சரி, பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய சாதனைகளை செய்பவர்கள் தான் உளவு பிரிவு. ஆனால் இன்றைக்கி அந்த உளவு பிரிவு வந்து சரியான முறையில் இயங்குதாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுக்கு முன்னாடியும் சரி, இது இப்பவும் சரி.
இப்ப armstrong கொலை வழக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உளவுத்துறை இதுல தோத்துடுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
உளவுத்துறை வந்து
உளவுத்துறையினுடைய இன்வால்மெண்டே இதுல இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
உளவுத்துறை தனி மனிதன் இதிலெல்லாம் உளவுத்துறை வந்து நியூஸ் இருக்குது. அவங்களுக்கு 1000 வேலைகள் இருக்குது. எல்லா மாநில எல்லா மாவட்டங்களையும் கண்காணிக்கணும்ல. இப்போ உளவு பிரிவு இருக்க ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் உளவு பிரிவு கான்ஸ்டபிள் ஒருத்தன் இருப்பான். இது வந்து வெள்ளைக்காரன் கான்செப்ட். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒவ்வொரு உளவு பிரிவு கான்ஸ்டபிள். ஆனால் அதை எப்படி போடணும் தெரியுமா? சாதாரண போலீஸ்காரன்லேயே ரகசியமாக ஒருத்தனை உளவு பிரிவு வந்து எடுத்து, டேய் நீ தான் உளவு பிரிவு, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்ன தப்பு நடக்குதுன்னு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லு.
அது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களுக்கே தெரியாது.
இப்போ அப்படி தான் செய்யணும். ஆனால் இப்போ எப்படின்னா உளவு பிரிவு கான்ஸ்டபிள்னே அவனை அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறான், டேய் அவன் உளவு பிரிவுடா, அவனுக்கு தெரியாமல் செய்யுங்க, தெரியாமல் லஞ்சம் வாங்குங்க, தெரியாமல் சுதாரிச்சிடறான். கான்செப்ட் அப்படி தான் இருக்கணும்.
இல்ல இப்ப தனிப்படைன்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அவங்க எந்த மாதிரியான செயற்பாடுகள்ல ஈடுபடுவாங்க?
தனிப்படைங்கிறது ஒரு முக்கியமான கொலை நடந்துருச்சு, ஒரு இப்போ நிறைய பப்ளிசிட்டி இப்போ வந்து, இப்போ armstrong மாதிரி ஒன்று வந்துருச்சுன்னு வைங்க, ரொம்ப பப்ளிசிட்டி ஆயிடுச்சு, ஒரு சென்சிட்டிவ் பர்சன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் விசாரிக்கக்கூடாது, 4-5 தனிப்படாமல் குற்றவாளிகளை பிடிப்பதற்குன்னு 4-5 தனிப்படையில் ஒவ்வொரு தனிப்படையிலையும் 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. எல்லாம் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி அந்த குற்றவாளியை பிடிப்பாங்க.
ஸ்பெஷல் ஃபோர்ஸ் மாதிரி.
ஆமாம், அது டெம்பரவரி.
ஓகே
ஸ்பெஷலாக அதை ரெகுலராக இன்வெஸ்டிகேட் பண்ணோம்னா சிபிசிஐடிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இந்த தனிப்படையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அக்யூஸ்டை பிடிச்சதுக்கப்புறம் டிஸ்பேண்ட் பண்ணிடுவாங்க, கலைச்சிடுவாங்க.
okay okay okay
so அதனால் ஸ்பெஷல் ஃபுல் இன்வெஸ்டிகேஷன்னா சிபிசிஐடிக்கு.
okay. So இப்போ இந்த கேஸ்ல இன்வெஸ்டிகேஷன் பொறுத்த வரைக்கும் தனிப்படை வந்து நொய்டால போயிட்டு சம்பவம் செந்தில சுத்தி வளைச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
அதான் அவங்களுக்கு யார் யார் மேலே இப்போ நீங்கள் பிடிக்கிற எல்லாருமே குற்றவாளிகள்ங்கிற முடிவுக்கு வந்து ஒவ்வொரு பத்திரிகையும் ஒவ்வொரு இவங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யூடியூப். பிடிபடுபவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் அல்ல. பிடிபடுபவர்கள் எல்லாம் சந்தேகத்தின் வளையத்தில் வருபவர்கள். ஒரு கால் அவனுக்கு போயிருக்கும், உடனே பிடிச்சிருவாங்க. உடனே நீங்கள் வந்தால் குற்றவாளின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அவன் வேறு பிரச்சனையாக கூட பேசிக்கலாம். அவனை கூப்பிட்டு ஏன் பேசினேன், உங்களுக்குள்ளே என்ன நடந்தது, என்ன டீலிங் அப்படின்னு கேட்பாங்க. வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் எலிமினேட் பண்ணிடுவாங்க, அவனை தள்ளிடுவாங்க. ஆனால் நம்ம பத்திரிகையில எல்லாம் இவன் தான் குற்றவாளி குற்றவாளின்னு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இந்த during the course of investigation, விசாரணை நடந்து கொண்டு இருக்கும்போது வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் அதுவே இறுதியான முடிவாக இருக்காது. அதனால் என்டையர் இன்வெஸ்டிகேஷனும் கம்ப்ளீட் ஆகணும். அப்போ தான் யார் உண்மையான குற்றவாளி அப்படிங்கிறது வரும். இப்போ நீங்கள் இவன் வந்துக்கிட்டு திருவேங்கடம் இருக்காங்கல்ல, Thiruvengadam notorious criminal, is a contract killer, கூலிப்படாங்க.
சம்பவம் செந்தில்.
அவனோட வேற மற்ற இன்னும் சில கொலைகளை பண்ணணுங்கிறவங்க கூட பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் armstrong இதெல்லாம் அவன் பேசினான்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க எல்லாம் அவன்கிட்ட பேசின எல்லாரையும் பிடிப்பாங்க. அப்போ அதெல்லாம் ஒவ்வொரு செய்தியாகும். ஆனால் கடைசி இன்வெஸ்டிகேஷனில் தான் அவங்க கம்ப்ளீட் பண்ணும்போது தான் கரெக்டாக யார் மாட்டினாங்களோ அதோடு வந்து இன்வெஸ்டிகேஷனை க்ளோஸ் பண்ணி இவன் தான் உண்மையான குற்றவாளின்னு அதற்கான ஆதாரங்கள் அதற்கான சாட்சியங்களை வச்சு குற்றப்பத்திரிகை போடணும். அதனால் 90 நாளைக்குள்ளே அவங்க இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ ஒரு மாதம் கூட ஆகலை. அதனால் இப்போ அவங்க பிடிபடுற ஒவ்வொருத்தரும் வந்து சந்தேகத்தின் வளையத்தில் வந்தவங்க, அதை நம்ம பெருசுப்படுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamalinstitute of Hotel Management.